உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
நல்லா உட்காந்துக்குங்க, எங்க வேணாலும் உட்காந்துக்குங்க. நல்லா உட்காந்தாச்சா? யாரையும் மிஸ் பண்ணலையே, எல்லாரும் வந்தாச்சுல்ல?
வந்திருப்பாங்கம்மா, ஒரு டைம் கேட்டுடலாம். கேகே புதூர் வந்தாச்சா? ஃபேக்ட்ரி வந்தாச்சா? ஃபேக்ட்ரி கை தூக்கல. டாடா பாத் வந்தாச்சா? பொட்டிக்கு வந்தாச்சா?
இதெல்லாம் எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் எடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். பொழுதுக்கும் இந்த அம்மா வேலை செஞ்சுட்டே இருக்கு அப்படின்லாம் உங்களுக்குலாம் நிறைய தோணிருக்கும். இப்போ நாளையிலேருந்து வந்து நம்ம வந்து நாளைக்கு தான் போனஸ் கொடுக்குறோம், சரியா? ராத்திரி பகல்னு பார்க்காம நம்மளுக்காக வேலை செஞ்சிருக்கவங்களுக்காக வேண்டி நான் போனஸோட சேர்த்து தங்கம் வாங்கியிருக்கேன். தங்கம் வாங்குறதுக்கு திடீர்னு காசு இருக்குமோ இருக்காதுன்ட்டு முன்னாடியே நான் இதே மாதிரி நான் பிஸ்கட் வாங்கி வச்சுட்டேன், சரிங்களா? ஆல்ரெடி நான் வந்து வெள்ளி கா வாங்கினேன்னு ஒரு வீடியோ போட்டேன்ல, அன்னைக்கே வாங்கி வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோன்றதை பார்த்துக்கலாம். வந்து நாளைக்கு காலையில தான்ப்பா அப்லோட் பண்ணுவோம். என்ன காரணம்னா அவங்க எல்லாம் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துருவாங்க, யாரும் வீடியோ பார்க்க மாட்டாங்க. அதனால வேண்டி அப்பங்க அப்லோட் பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம். நிறைய சேரட்டும். நிறைய பேருக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருங்க.
சரிங்க, சந்தோஷங்கப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம் எங்கள் கடையை நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு. ரொம்ப thank you.
நன்றி சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Thank you, thank you.
தேங்க்யூங்க, thank you. சரி மேம்.
வாங்க வா, வீடியோ போடுற வரைக்கும் யாரும் எதுவும் தெரியாது, அப்படியே இருக்குங்க. இந்தாங்க உங்களோட happy Deepavali.
தேங்க்யூக்கா. ஹாப்பி தீபாவளிங்கக்கா.
Same to you. நல்லா இருக்கு, இதை அப்படியே வாங்கி வச்சு உனக்கான ஸ்பெஷல் கிஃப்ட்.
தேங்க்யூங்கக்கா.
நல்லா இருக்கா?
ம் சரியா? பத்திரமா வச்சுக்கோ, வச்சுக்கோ. இது
இங்கே பாருங்க.
தினந்தோறும் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு புதுசா எதுவும் அட்வைஸ் பண்ண போறது இல்லை. ஆனா இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் வேலை செய்றீங்க, எல்லாரும் வேலை செய்றீங்க, அதுல எந்த குற்றமும் இல்லை, எந்த குறையும் நான் சொல்லலை. ஆனா சில வேலைகளை சிலர் மட்டும்தான் பொறுப்பா பண்றீங்க, புரியுதா? நான் ஒரு ஒரு வாட்டியும் தீபாவளிக்கு தீபாவளி சொல்ற ஒரே விஷயம் இதுதான். ஆஹ் போன வாட்டி யாரெல்லாம் பொறுப்பு இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களோ அவங்க எல்லாம் இந்த வாட்டி பொறுப்பாட பொறுப்பா இருந்திருக்கீங்க. இன்னும் வரப்போறவங்களும் இன்னும் பெஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னால என்னெல்லாம் பெஸ்டா இருக்கணும், என்னால ஓடி ஓடி உங்களுக்கு பிஸ்னஸ் எடுத்து தான் கொடுக்க முடியும். அந்த பிஸ்னஸை நல்லபடியா எல்லாம் கொண்டு போகணும்னா அது எல்லார் கையிலையுமே இருக்கு. அதை வந்து இந்த வாட்டி ஏதாவது ஒரு விஷயம் முன்ன பின்ன இருந்தாலும் இவங்களுக்கு இது கூட இது குறைச்சுன்னு தோணி இருந்தாலும் அடுத்த வாட்டி இவங்கள மாதிரி நம்மளும் வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் உங்களோட எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கட்டும், சரியா? அதை மட்டும் நான் சொல்றேன். எனக்கு எல்லாருமே வந்து முத்துக்கள் தான், எல்லாமே எனக்கு வந்து உண்மையாலே ஒரு அருமையான சொத்து தான். அதை வச்சுதான் நம்ம இவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கோம், குடும்பமா போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த நாள் இந்த ஒரு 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 வருஷமும் நாங்கள் இதுக்கு முன்னாடி தனியா நான் மட்டும் இருந்திருக்கேன், அப்புறம் என் பிள்ளைங்களோட இருந்திருக்கேன், அப்புறம் இவ பா இவன் வந்திருக்கப்பா, அப்புறம் மல்லிகா வந்துச்சு, அப்புறம் அம்மா வந்தாங்க, அம்மாவுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பேர் வந்தீங்க. இன்னைக்கு இன்னும் உங்க உங்க மூலியமா இன்னும் நிறைய பேர் வரணும். அதுக்கு நீங்கள் எல்லாருமே ஒரு வழிகாட்டுதலா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயமே. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் எடுத்து கொடுத்துருக்கோம், நிறைய பேர்த்த ரீச் பண்ணியிருக்கோம், நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் இது இதுக்கு இன்னும் சிறப்பாக இதை இதுக்கப்புறம் கொண்டு போகிறது உங்கள் கையில தான் இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்மளோட மொத மொத வா மல்லிகா, நீ வந்து உண்மையிலேயே நிஜமாலுமே நம்மளோட நான் கட்டுறதுல நீ ஒரு முக்கியமான அங்கம், பெரிய சப்போர்ட், சரியா? அம்மா வாங்கம்மா, பெரிய சப்போர்ட்டு. எழில், சீதா, தனம், மீனாட்சி, இது எல்லாமே வருஷ பிரகாரம் யார் யாரு முன்ன பின்ன வந்திருக்கா அது எல்லாமே எங்களுக்கு அப்படியே வரும் கரெக்டா, சரியா? அதை நீங்க அப்படியே நீங்க தான் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி கொண்டு போகணும். பாண்டீஸ்வரி, ரேணுகாக்கா, கனகாம்மா, கனகா, பூர்ணிமா. இன்னைக்குதான் உங்களோட பேர்லாம் தெரியும். தெரியுமா? அது பார்த்து போட்டு விட்டுருக்காங்க. அம்சவேணி. ரொம்ப அழகா இருக்கீங்க எல்லாரும். ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே யார் அது அப்படின்ற மாதிரி.
ஆமா, எப்பவோ வேற மாதிரி பார்த்து பார்த்து.
கோகிலா. ஆஹ் கோகிலா. சரண்யா. சித்ராக்கா. சுஜித்ரா. உன் பேர் இன்னைக்கு நான் வாசிச்சேன். ரேவதி. போதும் பொண்ணு. கிறிஸ்டி. டைலரிங் யூனிட்டோட ரெண்டு பேர் ரெண்டு பேர் நம்மள்ட்ட வந்து தங் காசு இல்லை, பிஸ்னஸ் லாஸ், ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. தீபாவளி நேரத்தில் முன்னாடியே நம்ம தங்கத்தை வாங்கி வச்சிருந்தோம்னா நம்ம வந்து அதை அப்படியே கொண்டு கொடுத்து இத்தனை பேருக்கு தங்கம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன டிசைன் வேணாலும் எடுத்துக்கலான்றதுக்காக வேண்டி அதை அப்படியே கொண்டு கொடுத்து அதை அப்படியே நான் அன்னைக்கு அந்த வெள்ளி வாங்கும்போது நான் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன்னு சொன்னேன். அன்னைக்கே நான் தங்கமும் வாங்கி சேர்த்து வச்சேன். இது உங்களுக்கானது, இதை நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொண்டு கொடுத்து உங்களுக்கானது அப்படியே அழகாக செஞ்சு கொண்டு வந்து எனக்கு மனசு நிறைவாக கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். நாளைக்கு கொண்டு இன்னைக்கு கொண்டு வந்து அதை உங்கள்கிட்ட சேர்க்குற வரைக்கும் எனக்கு நைட் ஃபுல்லாக ஒரே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரே அழுகை. விடிய விடிய இதை கேட்டா இன்னும் எந்திரிச்சிட்டு ஏன் இன்னும் தூங்கவே இல்லை, நான் அப்பையிலேருந்து எந்திரிச்சாச்சு, இன்னும் எந்திரிக்கவே மனசு இல்லை. நானா கண்ணில் விடிய விடிய தண்ணி வந்துட்டே தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக வேண்டி இன்னும் நீங்கள் நிறைய போன வாட்டி வந்து நீங்கள் யாரெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே வந்திருக்கலாமோ, நம்ம இன்னும் பொறுப்பாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இதில் தங்கம் இருக்கும். தங்கம் என்ன விலை விற்றாலும் அதை பற்றி இல்லை, உங்களுக்கு எப்பயுமே நம்மளோட தங்கத்தோட நம்ம கொடுப்போம், சரிங்களா? அதில் நீங்கள் பொறுப்பாக இருக்கிறது மட்டும்தான் இருக்கு.
எல்லாத்துக்குமே நம்மளோட தங்கத்தோட தீபாவளி தான்.
ஆமாம். மல்லிகா எப்பயும் காதுலயே இருக்கணும். இது ரொம்ப அழகா இருக்கும். நீ போன வாட்டி இந்த மாதிரி போட்டிருந்த தொங்குறது ஒரு மாதிரி கொஞ்சமா தொங்குறது உனக்கு பிடிக்கும்னு இதே மாதிரி வாங்கியிருக்கேன். அப்படியே எந்த நேரமும் காதுல போட்டுக்கோ, சரியா? அம்மா அம்மா இது வந்து அழகான ஒரு பூ தோடுமா, இம்போர்ட்டட் ஐட்டம். காதுலயே போட்டுக்கணும், எப்பயுமே காதுலயே போட்டுக்கணும், சரியாம்மா? அப்புறம் மூணு யூனிட்டோட சரண்யாவோடது எதுமா? சரண்யா இப்போதைக்கு இப்பதான் வந்திருந்தாலும் உனக்குன்னு ஒரு யூனிட் போட்டு அதை நீ ஒரு கொஞ்சம் டீம் போட்டு மெயின் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக வேண்டி இந்த நீ வச்சுக்கோ, கையில எந்த நேரமும் போட்டுக்கோ. இன்னும் உன்னுடைய பணியை சிறப்பாக பண்ணணும், சரியாப்பா? அப்புறம் கிறிஸ்டி வாங்க. ஐயோ நைட்டு விடிய விடிய நான் அழுதுட்டேன். யாரும் அழுது இப்படிலாம் பண்ணாதீங்க. விடிய விடிய நான் அழுதுட்டேன். நீ எல்லாம் இல்லை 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 ஓ அதெல்லாம் நான் நான் செய்யறேன், உனக்கு நிறைய செய்வது இதெல்லாம் விஷயமே இல்லை. ஐயோ நீங்க அப்படிலாம் நினைச்சிட்டாதீங்க, எனக்கு அழுகவே கூடாது. போது வாங்க, ரெண்டு பேர் மட்டுமே ஒரு யூனிட்டை அழகா பண்றீங்க, ரொம்ப ரொம்ப திறமையா. சரியா? இன்னும் நிறைய செய்யணும் நானு, சரியா? அப்புறம் இது வந்து நம்மளோட தனம். வாங்க. ஐயோ யாரும் அழுவாதீங்க, ப்ளீஸ் அழுவாதீங்க. சரியா? சிறப்பு. நல்லா நிறைய நகை சேர்க்கும், நிறைய நான் நான் பொறுப்பு, நான் பொறுப்பு உங்களோட எல்லாரோட குடும்பத்துக்கும் நான் பொறுப்பு. நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். நீங்க உங்களோட வேலைகளை மட்டும் கவனமா பாருங்க. அப்புறம் இது யாருப்பா? ரீட்டா. ஐயோ இருக்கட்டும் தங்கம், ஐயோ ஐயோ இருக்கட்டும்ப்பா, அதெல்லாம் இல்லப்பா, வச்சுக்கோங்க. அப்புறம் குட்டி தங்கம் எழில் வாங்க வாங்க, நான் உனக்கு போட்டு விட்டுறேன். ஐயோ நான் நைட்டு விடிய விடிய நான் நாளைக்கு அழுவவே கூடாது, யாரும் நம்மளை அழுவ வைக்க கூடாது, நம்மளை அழுவ கூடாதுன்னு நினைச்சேன். இது இது கொடுங்கம்மா. எப்பயும் எதுக்கும் கவலைப்படக்கூடாது. எப்பயும் நான் வந்து உனக்கு அம்மாவா வந்து உன்னோட எல்லா கடமைகளையும் நான் பார்ப்பேன், சரியா? சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த வாட்டி வந்து யாரும் நம்மளுக்கு இல்லை. நீங்க இப்ப இப்ப மிச்சம் இருக்க பேர் எல்லாமே இப்ப வந்திருக்கீங்க. இதுல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருக்குமே இதை வந்துருச்சு. முன்னாடி மிச்சம் வந்தவங்க எல்லாருக்குமே வரப்போற நாள்ல இன்னும் உங்களோட பணியை சிறப்பா பண்ணுங்க. என்னால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நான் பண்றேன். இப்பன்னு இல்லை, தீபாவளின்னு இல்லை, இந்த நன்னன்னு இல்லை, என்னால என்னெல்லாம் முடியுமோ எப்பெல்லாம் முடியுமோ அந்த இடத்துல உங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சுனாலும், எப்ப இருந்தாலும் உங்கள்கிட்ட தனியா எல்லாருக்கும் முன்னாடி சொல்றது கஷ்டமா இருந்துச்சுனாலும், நான் இந்த சூழ்நிலையில இருக்கேன், எனக்கு இதுக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னா என்கிட்ட தைரியமா சொல்லுங்க. உங்க அக்காவா, உங்க தங்கச்சியா, உங்க அம்மாவா, உங்க பொண்ணா, ஏதோ ஒரு சூழ்நிலையில எதுவோ ஒண்ணு நினைச்சு என்கிட்ட சொல்லுங்க. என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன்.
புதுசாக வந்திருக்கீங்க. புதுசாக வந்திருக்கவங்களுக்கு சில பேருக்கு புரிதல் இருக்காது. பழசா வந்தவங்க வந்து சில பேர் வந்து இந்த வீடியோ முன்னாடியே நம்ம என்ன பண்றோம்னு பார்க்கணும். முன்னெல்லாம் எங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனால் நாங்கள் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அதை தான் இன்ன வரைக்கும் நம்மளும் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க சார்பா நம்ம போற நிறைய சர்வீஸ்ல உங்களோட பங்கு. இப்போ மல்லிகா இருந்து சமைச்சிருக்குன்னா, மல்லிகா சமைச்சிருக்கு, இனாம் வந்து அதை கொண்டு போய் பரிமாறிருக்கான் அப்படின்னா அது மூலியமாவே எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அது ஒரு பாக்கியம். நீங்க இத்தனை பேர் ஒரு பொருள் தயாரிச்சு அதை பேக் பண்ணி அதை கொண்டு போய் அவங்க கையில கொடுத்து கொடுக்கறதுல அது எல்லாருக்குமே அது ஒரு பெரிய பங்கு. அந்த ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அந்த நல்ல பொருள் போய் சேர்றதுல முக்காவாசி பங்கு உங்களுக்கு தான் இருக்குது. அப்புறம் இதுல ஏதாவது குறைகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் சொல்லுங்க. இதுல ஏதாவது குறை இருந்துச்சுன்னாலும் சொல்லுங்க, கூட குறைச்சி.
எல்லாத்துக்கும்.
Advance happy வாட்டி இந்த மாதிரி போட்டிருந்தேன் தொங்குறதோட இந்த மாதிரி கொஞ்சமா தொங்குறது உனக்கு பிடிக்கும்னு இதே மாதிரி வாங்கியிருக்கேன். அப்படியே எந்த நேரமும் காதுல போட்டுக்கோ, சரியா அம்மா? இப்போதைக்கு இப்பதான். அப்புறம் கிறிஸ்டி வாங்க. நினைச்சிட்டாதீங்க, என்னங்க அழுகவே கூடாது. போது வாங்க. ரெண்டு பேர் மட்டுமே ஒரு யூனிட்டை அழகா பண்றீங்க, ரொம்ப ரொம்ப திறமையா, சரியா? அப்புறம் இது வந்து நம்மளோட தனம். வாங்க. ஐயோ யாரும் அழுவாதீங்க, ப்ளீஸ் அழுவாதீங்க, சரியா? சிறப்பு. நான் நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். நீங்க உங்களோட வேலைகளை மட்டும் கவனமா பாருங்க. அப்புறம் இது யாருப்பா? ரீட்டா. ஐயோ இருக்கட்டும் தங்கம், ஐயோ ஐயோ இருக்கட்டும்ப்பா, அதெல்லாம் இல்லைப்பா, வச்சுக்கோங்க. அப்புறம் குட்டி தங்கம் எழில் வாங்க வாங்க. நான் உனக்கு போட்டு விட்டுறேன்.